வணக்கம், நாங்கள் Kutty puli. இது வரைக்கும் நான் பாடி பார்த்துருக்கீங்க, ஆடி பார்த்துருக்கீங்க, நடிச்சு பார்த்துருக்கீங்க. அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல மாடு பிடிச்சி பார்த்துருக்கீங்களா?
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அலங்காநல்லூர்.
ஏ சித்தப்பா, நீ வாய மூடு, நானே அலங்காநல்லூரை பத்தி சொல்லுவேன், இல்லாட்டி குத்துவேன்.
சரிடா, நீயே உங்க ஊரை பத்தி சொல்றா.
நீ என்ன டெல்லி? அப்ப நீ தமிழ்நாடு தானே?
இதனடா ஆத்தாங்கர ஓரமா இவ்வளவு பெரிய பாதை,
எல்லா ஊர்ல இருந்து தரமான காளையெல்லாம் இங்கிட்டுதான்ப்பா சித்தப்பா கொண்டு போவாங்க.
பாத்தியாப்பா எவ்வளவு பெரிய கிரவுண்டுன்னு.
இங்கதான் எல்லா காளையும் நிப்பாட்டுவாங்க. சித்தப்பா என்னைய மட்டும் காட்டிக்கிட்டு இருக்காத, எல்லாத்தையும் காட்டு.
போலாம் வா.
வா சித்தப்பா, உன்னை அப்பப்ப தேட வேண்டியதா இருக்கு.
இந்த மாதிரி தான் கொஞ்சம் சிரிச்சா இருக்கு, போய் பிடிச்சு பார்க்கவா? ஏங்கறனே புடிச்சு பாப்போமா அந்த மாட்டை?
நான் அப்பா எனக்கே தெரியாம ஒரு நாள்
இரு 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 இரு.
இதுக்கெல்லாம் காசு என்னடா முறைக்கிற? என்னடா முறைக்கிற?
நீங்க தான் எனக்கு காசு கொடுக்கணும் நடிக்கிறதுக்கு.
நான் தான் உனக்கு காசு கொடுக்கணுமா? தம்பி 110 கிலோ லாரன்ஸுக்கு தூக்கி போட்டு ரொம்ப நேரம் ஆகாது.
நம்பல, நம்பிட்டேன்
தம்பி 110 கிலோ.
நம்பிட்டேன்.
வாடா டேய் வாடா.
யோ வேட்டியை இறக்கியா?
110.
சித்தப்பா, நம்மளுக்கே தெரியாம இவ்வளவு மாடு கட்டி போட்டுருக்காங்க.
ஏய் நாளைக்கு ஜல்லிக்கட்டுக்கு நான் தானே ட்ரைனிங் கொடுக்க வர சொல்லிருக்கேன் எல்லாத்தையும்.
நாளைக்கு மாட்டு பொங்கல், எங்கிட்டயா கட்டையை கொடுக்குறியா? நாளைக்கு பாலமேடு ஜல்லிக்கட்டு.
கரண் தேங்காய் மண்டை. ஏய் இந்த இடம் தான் முக்கியமான இடம். என்னடா கரும்பு தின்னுக்கு இருக்க?
நான் கரும்பு தின்றேன்னு தெரியல, உன் வாய் சும்மா தானே இருக்கு, நீ பேசு.
இந்த இடம் தான் ரொம்ப முக்கியமான இடம். ஏன்னா வெளியில இருந்து வர மாடுங்க எல்லாமே இந்த இடத்துல தான் டாக்டர் செக்அப் பண்ணி வருஷ பிரகாரம் 1 2 3ன்றபடி டோக்கன் பிரகாரமா உள்ள அனுப்புவாங்க மாடை. இது உள்ளதான் வரிசையில நிற்கும். வாங்க நம்ம அடுத்து பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் எங்க ஸ்கூலை சுத்தி காட்டுறேன்.
ஸ்கூலை சுத்தி காட்டுறியா? ஏய் ஜல்லிக்கட்டை பார்க்க போறோம்டா. என்ன தம்பி இது?
இது எங்க பாத்ரூம்.
ஸ்கூலை பத்தி சொல்றேன்னு சொல்லிட்டு நேரா வந்து பாத்ரூம்னு காட்டுற.
பாத்ரூம்.
ஏன் வந்தோடனே நீ ஸ்கூலுக்கு பாத்ரூம் தான் போவியா?
ஆமா. ஏவா சித்தப்பா, அதே என் கிளாஸு. எங்க அப்பாவும் இந்த ஸ்கூல்ல தான் படிச்சாரு, நானும் இங்கே தான் படிக்கிறேன். ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டா சித்தப்பா, உங்க அப்பாவுக்கு பாடம் எடுத்த டீச்சர் தான் எனக்கும்.
என்னடா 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 ஸ்கூலுக்கு காம்பவுண்டுக்கு அடுத்த காம்பவுண்ட் ஒன்று போட்டிருக்காருங்க. இதெல்லாம் என்னைக்குடா பிரிக்கிறது? நீ என்னைக்கு ஸ்கூலுக்கு போறது?
அப்படி நீ வளர்த்திட்ட.
நான் என்னடா பண்றது? நீ என்ன சொல்லணும்? இரு, நான் சொன்ன உங்களுக்கு தாண்டா வாழ்வு. இதெல்லாம் என்னைக்கு பிரிச்செடுத்து நீங்க என்னைக்கு ஸ்கூலுக்கு போக? வா வா.
இதான் சித்தப்பா மெயின் கேட்டு, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அலங்காநல்லூர். நம்ம வந்தா மட்டும் பெருசாலாம் திறப்பாங்க.
ஏன் உனக்கு மட்டும் ஸ்பெஷலு?
நான் லேட்டா வருவேன்ல.
லேட்டா வந்து மிஸ்டர் அடி வாங்கிட்டு நீ போய் கிளாஸ்ல உட்காராது உனக்கு ஸ்பெஷலா? வாடா.
நான் அடி வாங்கினேன்னு பாத்தியா? எங்க இருக்கு பாரு. எங்கடா வந்து நான் வீடு எடுக்கிறியா?
உங்க ஊரை காட்ட வேணாமா?
ஜல்லிக்கட்டு காலை எப்படியே நேரா வரிசையில கொண்டு வருவாங்க. இது வழியா தான் ஜல்லிக்கட்டு மாடு போகும். ஜல்லிக்கட்டுல யாருக்காச்சும் மாடு குத்திடுச்சுன்னா இங்க கொண்டு வந்து பார்ப்பாங்க. இதே எங்க ஊர் ஆஸ்பத்திரி. சும்மா 1000 மீட்டரு 1000 காலை இந்த வழியில கொண்டு வருவாங்க. படம் பார்த்திருக்கியா?
ஆ பாத்திருக்கேன்.
இந்த கம்பியில நான் நடந்து வரேன், ஸ்லோ மோஷன் போடுறியா?
கம்பி மேல நடந்து போறியா?
கம்பிக்குள்ள இருந்து போவா.
எங்க கம்பிக்குள்ள போ.
ஸ்லோ மோஷன் இந்த வரேன் வந்துட்டேன்.
என்னடா கம்பிக்குள்ள போறேன்னு சந்துக்குள்ள போய்கிட்டு இருக்க?
நீ கம்பி ஏன் கம்பி போட்டு அழைச்சிருக்காங்களே?
ஸ்லோ மோவா போன்ட்டு வேகமா போற.
நீ தான் ஸ்லோ மோஷன் போடணும் அந்த சின்ன.
நீ ஸ்லோவா போன ரொம்ப ஏன்?
ஒரு பாட்டு பாடிட்டு போ லியோ படத்துல இருந்து.
நீ பாடு.
நீ இப்ப ஒரு பாட்டு பாடு.
பாடு, ஒரு பாட்டை பாட்டு விடு.
ரெடி தான் வரவா.
அந்த
சொல்லாது. இதான் டீ கடை. இங்கதான் எங்க அப்பா தினமும் உட்காந்து கடலை போடுவார். வாங்க எங்க அப்பாவை காட்டு.
ஏன் உங்க அப்பா பார்த்தா பயமா உள்ள போக மாட்டியா?
இந்த பச்சை கலர் சட்டை எங்க அப்பா.
உள்ள போய் பாப்போமா?
பாப்போம் வாங்க.
போடா உள்ள.
மாடு வந்து இங்கிட்டு திரும்பிடும். வாங்க காமிக்கிறேன். இங்கிட்டு போயிடும்.
எங்கிட்டு போக என்ன போக
இங்கிட்டு மாடு போகும்.
மைக்கு கொடு.
ஜல்லிக்கட்டு மாடு போகும். பா எங்கப்பா போனீங்க காலையில இருந்து? ரெண்டு பேரும் பண்ட இம்சையில தாங்கவே முடியல.
ரெண்டு பேரும் இம்சை பண்றாங்களா உன்னைய?
ஆமா
நிஜமாவா? வீடியோல தெரியுமில, நான் எடிட் பண்ணுவேன், தெரிஞ்சு வரும்ல. யார் யாரை இம்சை பண்ணணும்னு தெரிஞ்சிரும்ல.
சரி. ம் அயானுல ஜல்லிக்கட்டு எப்படி நடக்குது மற்றவங்களெல்லாம் காமிக்கிறாங்களே, நாங்க காமிக்க கூடாதா? நாங்க தமிழர் தானே.
டயலாக்கு மீறி பேசுறியா? நீ தமிழரா?
ஆமா.
நாங்க பஞ்சாப்ல இருந்து பஞ்சம் பிழைக்க வந்திருக்கீங்க.
நீங்களா இந்திக்காரங்க.
என்னடா அது? இங்கே ஒரு உன் மண்டை விட்டு உன் ஆளு உன் கலர்லாம் வச்சு பார்க்கும்போது இவன் தான் வடக்கன்ஸ் மாதிரி இருக்கான்.
அலங்காநல்லூர்ல நடக்கிற ஜல்லிக்கட்டை பத்தி எல்லாரும் காமிக்கிறாங்க. நானும் யூடியூபர் தானே, நான் காமிக்க கூடாதா?
ஒவ்வொரு அலங்காநல்லூர் எழுதி கொடுத்துருக்காங்களா?
ஆமா ஆமா, இதானே இருக்கு பட்டா.
ஆமா.
இல்ல நெத்திலையும் இருக்கு,
பட்டா இந்த
பட்டம்
நெத்தில கூட இருக்கு பட்டா.
ஏலே இமயமலை எங்க ஊரு சாமி மலை.
பட்டா நெத்தி
வாங்க சின்ன குன்றே வாங்க.
ரொம்ப சின்ன கவுண்டரா இருக்காரு. ஆனா கவுண்டர் மட்டும் நல்லா கொடுக்குறாரு. சுத்தி அப்படி வரையா இதோ வரையா?
நான் இதுல போயிருவேன்.
சுத்தி வருதா? எப்படி போங்க, இப்படி போனீங்க. இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா பேசுவா உன் ஃபிளாக்ல நான் பேசுறேன், சண்டைக்கு வர மாட்டியா? ஆ சரி சரி, இப்படியே போங்க, வழி சொல்றேன்.
அண்டைக்கு வருவேன்.
இப்படி இதுல வந்து இதுல போய் நேராக போனீங்கன்னா இது மாடு வர்ற பாதை. இங்கே காட்டுறேன். இது மாடுக்காக இப்போ மாடு வர்றதுக்காக பிரத்யேகமாக ஏற்படுத்தி வச்சிருக்க பாதை, பேரிகேட்ஸ் போட்டிருக்காங்க. காவல்துறை அதிகாரிகளும் காவல்துறை நண்பர்களும் பாதுகாப்பாக நிற்கிறதுக்காக இந்த பக்கம் ரெண்டு பேரிகேட்ஸ். இது அப்படியே கண்டினியூவாக போயிடும். காவல்துறை அவர்கள் வரிசையாக நிற்பாங்க. இந்த சைடு வந்து மாடுகளை வந்து பாதுகாப்பாக கொண்டு போறதுக்காக ரெண்டு பேரும் பார்த்து நல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னா பாதுகாப்பாக மாடுகளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக நல்லா இரும்பு பேரிகேட்ஸ்லாம் போட்டிருக்காங்க. இவங்களை காட்டுறா.
சித்தப்பா எவ்வளவு பெரிய பாதைன்னு பார்த்தோல. சித்தப்பா வா போவேன். சரி.
எவ்வளவு பெரிய பாதையா இருக்கு.
ஆமா, எவ்வளவு மாடு வரும்னு நினைக்கிற? ஒரு 1000 1000 1000 வரும்.
1000 மாடு வருமா?
ஆயிரத்தையும் தாண்டி வரும்.
1000த்தையும் தாண்டி வருமா?
அங்க பாரு, அது என்ன சாமி?
மாடு பிடிக்கிறவங்க எல்லாம் எத்தனை பேர் இருப்பாங்க?
அது கொஞ்சம் பேரு, நிறைய வருவாங்க.
அது கொஞ்சம் பேர் தானா? அம்மா நீ மாடு பிடிக்கிறேன்னு சொன்னியே, அது என்னாச்சு?
நான் மாடு எங்க அப்பாட்ட கேட்டு வாங்கி தர சொன்னேன், வாங்கி தர மாட்டேங்கிறார்.
ஏன் வாங்கி தர மாட்டேங்கிறாரு?
மாட்டு பொங்கலுக்கு நாளைக்கு நாங்க மாடு வாங்க போயிருவோம். மாட்டு பொங்கலுக்கு நாளைக்கு நாங்க மாடு வாங்க.
முன்னாடி
சக்கரவர்த்தி கண்ணாடி சித்தப்பா, நீ கண்ணாடி சித்தப்பா, நீ வா சித்தப்பா, மழை பார்க்கு இந்த சித்தப்பா கூடயே நீ வா, நீ போ கேமரா, நீ போ கேமரா.
ம் இல்ல அப்படி சொல்லிட்டேன். ஏய் சரிடா பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்டா.
ஆன் பண்ணுமா?
என்னடா பாருங்க,
இது மாடு பாக்குறதுக்கு பேரிங்.
இது ஸ்டேஜா?
இதான் மாடு பாக்குறதுக்கு இதுல உட்காந்து பாக்கலாம் மாடு.
இத்தனை பேர் உட்காரலாம்.
வாங்க வாடி வாசல் காமிக்கிறவங்க
வாடி வாசல் அங்க கிடக்குடா.
உங்களுக்குள்ளதான் இருக்காங்க.
இங்க ஏதோ ஒரு கோயில் இருக்குப்பா.
முத்தாரம்மன்.
முத்தாரம்மன் கோயில்ன்றாங்க. என் தம்பி
இந்த பாரு சித்தப்பா, எங்க போனாலும் இந்த ஆளாவே இருக்காரு.
கேட்டுருவோம்.
நம்ம ஒரு நிமிஷம் கூட வீடியோ எடுக்க மாட்டேங்கிறாரு. என்னன்னு கேட்போம்.
கேட்டுருவோம் கேட்டுருவோம். இல்ல
சரி,
நீ தான் கேட்க, நீ தான் கேட்கல, நீ தான் கேட்கணும்.
நீயே கேட்கணும்,
எங்கப்பா நீங்க எங்க ஏன் கேளு, ஏன் யூடியூப் சேனலே தெரிஞ்சு கேளு.
நீதான் கேட்கணும். நான் எனக்குலாம் அவ்வளோ தைரியம் கிடையாது.
அவன
வீடியோ எடுக்கிறதுக்கு எதுக்கு நீங்களே வரீங்க?
கேளு.
வீடியோ எடுக்கிற இடத்துக்கு நீங்களே எதுக்கு வரீங்க?
இந்த ஒரு நிமிஷம் இருங்க. என்னப்பா,
வீடியோ எடுக்கிற இடத்துல நீங்க எதுக்கு வரீங்க?
நான் ஒரு 3 மாசமா இந்த பக்கம் தான் சுத்திக்கிட்டே இருக்கேன். நீ எதுக்கு நான் இருக்கிறதுக்கு வர்ற?
கட்டை போட வந்தீங்களா?
நான் அந்த கட்ட கட்ட வந்தேன்டா.
கட்டை போட வரல, கடலை போட வந்தீங்க.
ஏய், கடலை ஊர்ல யாரா உனக்கு சொல்லி கொடுத்தது?
தாய்க்கிழவி
ஆய்க்கலையா?
உங்க அம்மா உங்களை தாய்க்கிழவி அடிச்சு போடுவான்.
தம்பி தம்பி தாய், ஏய் உண்மையை சொன்னாரா வீடியோல? வந்தமா வீடியோ எடுத்தமான்னு இருக்கலாம், புரியுதா?
உங்களை தூக்கி போட்டு மிதிச்சிருந்தா தாய் கிழவிய என்ன மிதித்தேன்னு வச்சுக்கோங்க.
ஏய், உனக்கு தூக்கி மாடு வர உள்ள தூக்கி போங்கடா.
போட்டுருவோமா?
ஒரு வேளை நான் புடிச்சுக்கிட்டே போயிடுவேன், மாடை முடிச்சுக்கிட்டே போயிடுவேன்.
என்னத்தை பிடிச்சிட்டு போவ?
என்ன வேணா புடிச்சிட்டு போக, அதை புடிச்சிட்டு போக முடியாது.
நான் முடிச்சுட்டு போவேன்.
ரசிக்கிற ஒண்ணு.
போயா? ஒரு டோக்கன் 15 ரூபாடா. டோக்கன் 15 ரூபா 15 போடல. ஈன்னு வாங்கி வச்சுருக்கேன் வரவே டோக்கன் 15 ரூபா. போங்க.
அப்பா நீ போட வேண்டியதை போடு, நாங்க போய் வாடி வாசல பார்த்துட்டு வந்துடுவோம். கடையில போடுறத பாருங்க, நாங்க போய் வாடி வாசல. கால்நடை மருத்துவர்கள் மாடுகளை இங்கதான் செக் பண்ணி வாடி வாசலுக்குள்ள வரிசை அனுப்புவாங்க.
அடுத்தனடா போமா? வா போவோம்.
செப்பலை வாட்டி போடு.
இந்த இடம் தான் மெயினான இடம், கோட்டை திடல் அப்படின்னு சொல்லுவாங்க. பாரம்பரியமா ஆண்டாண்டு காலமா இந்த இடத்துலதான் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடந்துகிட்டு இருக்கு.
இந்த வரிசையில தான் மாடு போவோம்.
எந்த வரிசையில
இந்த வரிசையில தானே போவோம். இந்த வரிசையில வந்து அப்படியே போயிடும்.
போலாமா? அப்படியே போயிருமா? சரி, நம்ம அப்படியே மாடு போற பாதைகளை அப்படியே பார்த்துட்டு நம்ம வாடி வாசல்ல போய் பார்க்கலாம்.
வாங்க போலாம்.
இங்கிட்டு இங்கிட்டு.
வந்து போயிட்டு இங்கிட்டா
இந்த பக்கமா தான் நம்ம மாடு எல்லாத்தையுமே லைன்ல கொண்டு வருவாங்க ஒன்னொன்னா. நம்ம வாடி வாசல் ரொம்ப கிட்ட நெருங்கிட்டோம். நம்ம நெருங்கிட்டோம்.
அந்த தானே இருக்கு நெருங்கல வந்துட்டோம் சொல்லு.
சரி, நம்ம வந்துட்டோம். ஏய், எங்கடா வெக்கு வெக்குன்னு போற? உருடா, ஏன்டா?
நான் இதுக்குள்ள போயிருவா?
ஆஹா, அதுக்குள்ளலாம் போக கூடாது. நீ போயிருவ, மாடு வருமா?
இதுக்குள்ள பூந்துடலாம், ஆனா பூரா விட மாட்டாங்க. எங்க சித்தப்பு போய் இங்க
இத்தனை கட்டு இருக்கு இந்த இடத்துல. ஒவ்வொரு மாடா நம்ம கொண்டு வந்து பொறுமையா இந்த இடத்துல தான் நிப்பாட்டி வெளியே கொண்டு போவாங்க. நம்ம அடுத்து வாடி வாசலை பார்க்கலாம் வாங்க.
வாங்க
ஓகே.
இப்போ அதிகாரி பவரு
நம்பிக்கை வாழ்த்துக்கள். நல்லா அருமையாக பண்ணிட்டு இருக்காரு. மிரட்டுறாப்புல.
ஏண்டா மிரட்டுற?
அடுத்து வந்து பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கணும். சின்ன ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அடுத்து பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கணும். தம்பியை பார்த்துலாம்ல? எப்போ பார்ப்போம்?
பாத்திரலாம் கூட கூடிய சீக்கிரமே பார்த்து.
ஆ ஆ அருமைடா.
எங்க பெரியப்பா வாடி வாசலுக்கு பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காரு.
நீங்க சுண்ணாம்பு அடிக்க போறியா? நீ ஒரு காசை வாங்கி அடிச்சு விடு. வரமா பெயிண்ட் ஒட்ட போகுது கட்டையில.
அடுத்து
தம்பியை கொஞ்சம் தள்ளிக்கோ. சரி ரைட்டு.
என்ன
தம்பியை கவர் பண்ணு. நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா தம்பியை. ஒரு முக்கியமான விஷயத்தான் சொல்ல வந்தேன். எந்த ஆண்டுகளும் இல்லாமல் இந்த ஆண்டுகள் வந்து கலெக்டர் அவர்கள் புதுசாக ஒரு ஆணை பிறப்பிச்சிருந்தாங்க. என்னன்னா, அலங்காநல்லூர் வாடிவாசல் வந்து புதுமையாக்கப்படணும், வேற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஆண்டுகள் இல்லாத மாதிரி இந்த ஆண்டுகள் வந்து புதுசாக இந்த மாதிரி இதெல்லாம் கட்டியிருக்காங்க. இதை தாண்டி ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னா, தம்பி கொஞ்சம் தள்ளிக்க இழுக்க முடியுமா? அது இதுதான், இதுதான். அது என்னதுயா? அது ஒட்டு ஒட்டு படுத்து. அது இதுதான், வேற ஒன்றும் இல்லை. என்ன வர மாட்டேது, இழுக்க முடியல. அவ்வளோ. இது ஸ்லைடிங் டோர் போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ற மாதிரி ஒட்டிக்கிச்சு. இந்த மாதிரி இப்படி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ற மாதிரி போட்டிருப்பாங்க. இந்த வட்டம் ஸ்லைடிங் டோர் போட்டிருக்காங்க புதுசா. அவ்வளோதான். வாங்க உள்ள போகலாம். இப்போ நீங்க பார்க்க போறது வாடா அறாவே பிளாக்கரு
நான் பிளாக்கர் இல்லை, நான் யூடியூபர்.
ரெண்டு ஒன்று தான்டா. இப்போ நம்ம அலங்காநல்லூர் வாடிவாசலுக்குள்ள போக போறோம். வாங்க. இது நம்ம மாமா லட்சுமணன். ஆண்டாண்டுகளாக வந்து மாமா தான் வந்து பெயிண்ட் எல்லாமே உள்ள ஆர்டிஸ்ட் மாமா. ஆர்டிஸ்ட் பண்ணுவார். பல வீடியோல பார்த்துருப்பீங்க. இந்த வருஷம் ஏதாவது பண்ணிருப்பாரு. நான் என்ன பார்க்கல, இப்பதான் பார்க்க போறோம். மாமா ஒரு ஹாய் சொல்லுங்க. இந்த திட்டுலாம் இந்த வருஷம் புதுசாக கட்டியிருக்காங்க நம்ம வாடி வாசல்ல. இந்த திட்டு கிடையாது. மாடு வந்து திரும்பி போகுது, இங்கிட்டு திரும்பி போகுது, உள்ள வெளியில இருந்து வர மாடு உள்ள வரக்கூடாதுன்றதுக்காக இந்த வருஷம் வந்து வாடி வாசல்ல கொஞ்சம் புதுப்பிச்சிருக்காங்க. இந்த ஆண்டு மட்டும் 2024ல அதுக்காக புதுசாக பேரிகார்டெலாம் கட்டியிருக்காங்க. பேரிகார்டெலாம் புதுசாக கட்டியிருக்காங்க. நல்லா காட்டுப்பா, ஒயிட்ல காட்டு. இதை காட்டுறா, இதை காட்டுறா.
மாட்டு உரிமையாளருக்கும் பாதுகாப்பா இருக்கும். ரெண்டு மாடு உள்ள வரக்கூடாது போகக்கூடாதுன்னு இருக்காங்க. இந்த ஸ்லைடிங் டோரு, இந்த புதுமையான விஷயம்லாம் எதுக்கு பண்ணாங்கன்னா, கடந்த ஆண்டுகள் வந்து ஒரு மாடு வெளியே போனதுக்கப்புறம் இன்னொரு மாடு உள்ள வந்துடுது. அதனால நிறைய சேதங்கள் ஏற்படுது. கடந்த ஆண்டு அங்கே ஒருத்தர் மாடு குத்தி போச்சு. அதனால இந்த வருஷம் கலெக்டர் அவர்கள் வந்து அந்த மாதிரி நடக்கக்கூடாது, ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும் ஜல்லிக்கட்டு, மக்களும் பாதுகாப்பா இருக்கணும், மாட்டு உரிமையாளர்களும் பாதுகாப்பா இருக்கணும், மாடு புரியாளர்களும் பாதுகாப்பா இருக்கணுன்றதுக்காக இந்த ஆண்டு புதுமையா பண்ணியிருக்காங்க. நல்லா தான் இருக்கு. வாங்க வாடிவாசல் முன்புறத்துக்கு போவோம். கமான்,
தம்பி பெருமாள் வாங்க.
முன்னாடி நீ பேசிருப்பா, மூச்சு வாங்க.
என்ன பேச
இதுதான் எங்க பெரியப்பா. ஆகாது ஆகாது, நான் இங்கிட்டு போயிடலாம். போயிடா போயிடா புரிஞ்சு போடா.
அதுக்கு தாண்டி
ம் சரி.
வலிக்குது. ப்ளீஸ் தொடங்கா லகலு
ஆமா, இருக்கு. நீங்க வேற வேற துணி போட்டுருக்காங்க.
லகலு லகலு.
நம்ம மஞ்சள் போட்டு, அவங்க மஞ்சளும் பச்சையும் போட்டுருக்காங்க.
மஞ்சள் மட்டும் போட்டோம். சரி
743 மட்டும் வாங்கி
மஞ்சள் சேப்பு புல்லு எல்லாம் போட்டுருக்காங்க. நம்ம ஒரே கலரா போட்டோம்.
சரி, பிரியாத அளவுக்கு இருந்தா போதுமா? இல்லை சும்மா சுத்தி விட்டு வச்சு
சுத்திட்டு டேப் இருக்கும், தெரியக்கூடாது.
743 போட்டுருவோம் மேல, அப்படியே ஒட்ட வச்சு. இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கதா அலங்காநல்லூர்.
பாப்பா நீங்க பேச வேணாம், பேச தர நான் பேசிக்கிறேன்.
பேசு. ஓ எனக்கு தெரியாது, இவன் சொல்லுவாரு இந்த வாடி வாசல் எதுக்கு எதுக்கு ஜல்லிக்கட்டு நடக்குது எல்லாத்தையும் இவர் சொல்லுவாரு. என்னப்பா சொல்லிடுவப்பா? சொல்லிக்கிறேன், சொல்லுடா.
என்ன சொல்லணும் சார்?
குடே.
வேற திரும்பி சொல்லிக்கூடா.
இதுதான் உலக புகழ் பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டின் மிக பிரம்மாண்டமான பாரம்பரியம் மிக்க ஆண்டுகள் பல தாண்டிய இன்றும் தமிழரின் பண்பாடு இந்த உலகத்திற்கு பறைசாற்றி கொண்டிருக்கக்கூடிய பல தலைமுறைகளை தாண்டிய பழம்பெரும் வாடிவாசல். அதைத்தான் நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இது வழியாக மாடு வெளியே வரும். வெளியே மாடு வந்து அப்படியே போயிடும்.
ஏய் வாடா.
இல்ல மாடுபிடி வீரர் அது வரைக்கும் மாட்டை புடிச்சிட்டு போயிட்டாருன்னா பரிசு, இல்லாட்டி வெஞ்சனம் கிண்ணம் கூட தர மாட்டாங்க. மாடு அது வரைக்கும் பிடிபடாம போயிருச்சுன்னா மாட்டுக்கு பரிசு தருவாங்க. இதுதான் சுற்றுலா மேடை. ஃபாரினர்ஸ் எல்லாம் உட்கார்ந்து பார்ப்பாங்க. இது VIP gallery, இது மீடியா கேலரி, இது பார்வையாளர்கள் கேலரி. முதல் பரிசு பெறும் காளைக்கும் வீரருக்கும் தரக்கூடிய காரை இந்த மேடையில தான் நிப்பாட்டிருப்பாங்க. இதுதான் அலங்காநல்லூர் கிராமத்து மேடை. உள்ளூர்காரங்களாம் இங்கதான் உட்காருவாங்க. இப்ப நான் பார்வையாளர் மேடையில உட்கார்ந்துருக்கேன். இங்க இருந்து பார்த்தா வாடிவாசல் இந்த தான் தெரியும். 1000 பேர் இந்த பார்வையாளர் மேடையில உட்காரலாம். பார்வையாளர் மேடையில இருந்து ஜல்லிக்கட்டு பாக்குறதுக்கு முற்றிலும் இலவசம். காசு யாரும் வாங்க மாட்டாங்க, எல்லாமே ஃப்ரீ தான். இப்ப நம்ம எங்க போக போறோம்னா கலெக்ஷன் பாயிண்ட் போக போறோம். கலெக்ஷன் பாயிண்ட்னா என்னன்னு தானே கேக்குறீங்க? எனக்கு நல்லா தெரியுது. வாடிவாசல்ல இருந்து ஜல்லிக்கட்டு காளை அவுத்து விட்டதுக்கு அப்புறம் இந்த மாட்டை காண வெறும் நாயா இருக்கு அப்படின்னு யோசிக்காதீங்க. மாடு நாளைக்குதான் வரும். மாடுகள் இந்த வழியாக நேரா ஓடி வரும். இந்த பக்கமா நேரா ஓடி வந்து இந்த பக்கம் தான் அலங்காநல்லூர் பேரூராட்சி, போஸ்ட் ஆபீஸ், பத்திர பதிவு அலுவலகம், சாத்தியார் ஓடை, முல்லை பெரியார் கால்வாய் இதெல்லாம் கடந்து ஒரு 1500 மீட்டர் தாண்டி காளைகள் இங்கதான் வந்து நிக்கும். அதுக்காகத்தான் இந்த ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. இதை ஏன் அப்படி பண்ணி வச்சிருக்காங்கன்னா மாட்டோட சொந்தக்காரங்க ஈஸியா மாடை பிடிக்கிறதுக்கு அப்படி பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா எல்லா மாடும் ஓடி வந்து இதுக்குள்ள நின்றுக்கிறோம், வெளியே எங்கேயும் போக முடியாது. மாட்டுக்காரங்க ஈஸியா மாட்டுக்கு கயிறை போட்டு பிடிச்சிடலாம். இந்த தண்ணி தொட்டி எல்லாம் எதுக்கு வச்சிருக்காங்கன்னு கேக்குறீங்களா? அங்க இருந்து ஓடி வர மாதிரி களைப்பா இருக்கும் இல்லையா, அந்த தொட்டியில இருக்கிற தண்ணியை குடிக்குமா? மாட்டுக்காரங்க ஈஸியா மாட்டுல கயிறை போட்டு புடிச்சிருவாங்க. இதுதான் உலக புகழ் பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு அரசும் விழா குழுவும் கிராம மக்களும் மாடுக்கும் மாடுபிடி வீரருக்கும் செஞ்சு வச்சிருக்கக்கூடிய பாதுகாப்பு முன்னேற்பாடுகள். நீங்களும் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு வாங்க, வந்து நம்ம ஊர் ஜல்லிக்கட்டை பார்த்துட்டு போங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி.